Malai Murasu Irai நேயர்களுக்கு வணக்கம். மகாலய அமாவாசை இதனுடைய தாத்பரியம் என்ன, அன்றைய தினத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும், அதை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். மகாலய அமாவாசை அப்படிங்கிறது ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு மறுநாள் மகாலய பக்ஷ ஆரம்பம். இந்த 15 நாட்கள் இந்த மகாலய பட்சம் முடியும் பொழுது நமக்கு அமாவாசை வருகிறது. ஸோ சந்திரன் வந்து பௌர்ணமியிலிருந்து அமாவாசை இந்த 15 நாட்கள் இந்த மகாலய பட்சம் முடிஞ்ச பிறகு நமக்கு இந்த மகாலய அமாவாசை வந்து பித்ருக்களுக்கு மிகவும் ஒரு உகந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். வருடத்தில் வரக்கூடிய இந்த 12 அமாவாசையில் இந்த மகாலய அமாவாசைக்கு வந்து பித்ருக்கள் நம்ம இடத்திலேயே தங்கி நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய நாள்னால் அது மகாலய அமாவாசை தான். ஏன்னா இந்த மகாலய பட்சம் இருக்கு இல்லையா, அதற்கு முன்னாடியே இந்த பித்ருக்கள் என்ன பண்ணுறாங்க, பித்ருலோகத்திலிருந்து அவங்க நமக்கு பூலோகத்திற்கு வராங்க. புரட்டாசி மாதம் எப்பொழுதுமே பெருமாளுக்கு ரொம்ப உகந்த ஒரு மாதம். ஏன் பெருமாளுக்கு உகந்த மாதம் அப்படின்னு கேட்டோம்னா, வைகுண்டத்திலிருந்து மகாவிஷ்ணு ஸ்ரீனிவாச பெருமாளாக பூலோகத்தில் வந்து ஒரு மாதம் அவர் இங்கே தான் இருக்கார். அதனால தான் திருமலாவில் வந்து இந்த புரட்டாசி மாதத்தில் பிரம்மோற்சவம் நடக்கிறது. திருமலையிலேயும் சனிக்கிழமையில் அதுவும் குறிப்பாக நமக்கு பெருமாளுக்கு உகந்த நாளாக இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம பண்ணுறோம். அப்படி பெருமாளுக்கு உகந்த இந்த மாதத்தில் சூரியன் வந்து கன்னிராசியில் ஒரு மாத காலம் இருக்கிறார். கன்னிராசிங்கிறது புதனுடைய வீடு. ஸோ புத பகவான் அவருடைய சொந்த வீடு, அதில் உச்சகிரகம் பெற்று இருக்கிறார். ஸோ உச்சபலம் பெற்றிருக்கக்கூடிய புத பகவான் இப்பொழுதும் நமக்கு கோச்சாரத்தில் கன்னிராசியில் தான் இருக்கார். ஸோ கன்னிராசியில் புதனோடு சேர்ந்த சந்திரன், அதோடு சேர்ந்த சூரியன். ஸோ சூரியன், சந்திரன், புதன் இவங்க 3 பேரும் சேர்ந்து கன்னிராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த நாள், இந்த அமாவாசை அப்படிங்கிறது மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம். உத்திர நட்சத்திரத்தில் தான் சூரியனும் சந்திரனும் அவங்க சஞ்சாரம் பண்ணுறாங்க. உத்திர நட்சத்திரம் அப்படிங்கும் பொழுதே அது சூரியனுக்கு உண்டான ஒரு நட்சத்திரம். ஸோ நம்ம பித்ருக்களுக்கு இந்த காரியம் பண்ணுறோம் இல்லையா, நம்ம எள்ளும் தண்ணியும் அந்த பித்ருக்களுக்கு விடுறச்சே அந்த அலைஞ்சிட்ருக்கிற ஆத்மா, இது வரைக்கும் நமக்கு வந்து திருப்தி இல்லாத ஆத்மா, அப்புறம் நமக்கு பல வருடங்களாக நம்ம வந்து அமாவாசை தர்ப்பணமே கொடுக்காம இன்றைக்கி தான் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த உத்திர நட்சத்திரத்தின் வழியாக அந்த ஆத்மா வந்து போய் பித்ருலோகம் அடையிறது. அதனால தான் இந்த உத்திர நட்சத்திரத்தில் இந்த மகாலய அமாவாசையில் ரொம்ப ரொம்ப விசேஷமாக பித்ரு காரியங்களை பண்ணுறோம். ஏன்னா நிறைய வருடங்களுக்கு முன்னால் இறந்து போயிருப்பாங்க, அவங்கெல்லாம் அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு மோட்சம் கிடைக்காமல் இருக்கலாம். ஸோ இந்த ஆத்மாக்கள் எல்லாமே நம்ம வழி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அது உத்திர நட்சத்திரத்தின் வழியாக அந்த ஆத்மாக்களுக்கெல்லாம் நாம் வழி காமிக்கிறோம், அவங்க வைகுண்டத்துக்கு போகிறதுக்கு வழி காமிக்கிறோம். ஸோ பெருமாளும், நான் சொன்னேன் இல்லையா, பெருமாளும் வைகுண்டத்திலிருந்து பூலோகத்தில் இப்போ வந்து நம்ம கூட இந்த ஒரு மாதம் இருக்கார். அப்போது இறைவனினுடைய அனுகிரகத்தில் நம்ம இந்த ஆத்மாக்கள் எல்லாம், நம்ம இந்த பித்ருக்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக இருந்து அவங்களுக்கு வழி காமிச்சோன்னா அவங்க சூரிய மண்டலமோ சந்திர மண்டலமோ போவாங்க, அவங்க அவங்களுடைய கர்ம வினைக்கு ஏற்றாற் போல். அதற்கு பிறகு அவங்களுக்கு அடுத்த பிறவி என்ன அப்படிங்கிறது முடிவாகும். அப்போது நம்மளுடைய வீடுகளுக்கே அவங்க சந்ததிகளாக வர்றது, நம்மளுடைய குடும்பத்திற்கு அவங்க குலதெய்வத்தோடு இருந்து ஒரு பெண் தெய்வமாகவோ இல்லை ஒரு ஆண் தெய்வமாகவோ நம்மளுடைய குடும்பத்தில் அவங்க முழுமையாக இருந்து நமக்கு ஆசீர்வாதங்களை செய்வாங்க. இதை நம்ம காலம் காலம் காலமாக நம்ம முன்னோர்களும் இதே மாதிரியான ஒரு வழிபாட்டை செய்திருக்கிறாங்க. அதனால் இந்த மகாலய அமாவாசை அப்படிங்கிறது இது வரைக்கும் நான் வந்து தர்ப்பணமே கொடுத்ததில்லை அப்படின்றவங்க இந்த மகாலய அமாவாசையை தேர்ந்தெடுக்கலாம். இன்னொரு சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மகாலய அமாவாசை யார் இறந்து போனால் செய்யணும்? ஏன்னா சில பேருக்கு அம்மா இறந்துருப்பாங்க, அப்பா உயிரோடு இருப்பாங்க. ஸோ இந்த அப்பா உயிரோடு இருந்தால் நீங்கள் தர்ப்பணங்கள் கொடுக்கக்கூடாது. அமாவாசைக்கு நீங்கள் தர்ப்பணங்கள் கொடுக்கறது அப்படிங்கிறது தந்தை இறந்தால் மட்டுமே செய்ய வேண்டும். தாய் இறந்துட்டாங்க அப்படின்னா அமாவாசை தர்ப்பணங்கள் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. நீங்கள் அமாவாசையில் கூட உங்கள் அம்மா இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு சாமி கும்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. என்றைக்குமே அப்பா இறந்து போயிட்டாங்க, சரி இப்போ மகாலய அமாவாசை நமக்கு ஞாயிற்றுக்கிழமை வருது, உங்கள் அப்பா வந்து திங்கக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ இறந்துட்டாங்க, ஒரு 4 நாளில் அமாவாசை வருது. இந்த 4 நாள் அமாவாசையில் அப்பாவுக்கு வந்து நம்ம சாமி கும்பிடலாமா, தர்ப்பணம் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக கொடுக்கலாம். அது வந்து அவ்வளோ விசேஷம். உங்கள் அப்பாவுடைய ஆத்மாவுக்கு வந்து நீங்கள் ஒரு தர்ப்பணம் கொடுக்கறது. ஸோ இந்த சந்தேகம் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. அம்மா இறந்துட்டாங்க, நான் அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கலாமான்னா கிடையாது. உங்களுக்கெல்லாம் அமாவாசையே கிடையாது. அப்பா இறந்தவர்களுக்கு மட்டுமே இந்த அமாவாசை தர்ப்பணங்கள், அது மகாலய அமாவாசையில் கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கணும். மற்ற அமாவாசையில் கொடுக்கலைனாலும் பரவாயில்ல, இந்த மகாலய அமாவாசையில் தந்தை இறந்து விட்டால் தர்ப்பணங்கள் கொடுக்க வேண்டும். ஏன் அம்மாவுக்கு ஏன் கிடையாதுன்னா, நம்மளுடைய சந்ததி விருத்தி, நம்மளுடைய வாரிசு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இது கோத்திர விருத்தின்னு சொல்கிறோம். ஸோ யாரோட கோத்திரத்தை சொல்கிறோம்? அப்பா வழியில் வரக்கூடிய கோத்திரம்தான். ஸோ சூரியன் பித்ருக்காரகன். அப்பா இறந்தால் மட்டுமே நாம் தர்ப்பணங்கள் பண்ணணும். அம்மா இறந்தால் அவங்களுக்கு எந்த விதமான அமாவாசையில் இலை போடுறதோ சாமி கும்பிடுறதோ அதெல்லாம் அம்மாமார்களுக்கு கிடையாது. ஸோ பெண்கள் இறந்து விட்டால் அவர்களுக்கு அமாவாசை அந்த தர்ப்பணம் அவங்களுக்கு வருடாந்திர தவசம், வருடாந்திர திதி கொடுக்கறது தான் அவங்களுக்கு கொடுக்கணும். மற்றபடி அமாவாசை அவங்களுக்கு கிடையாது. அடுத்ததாக இந்த அமாவாசையில் என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம், எங்கே போய் செய்யலாம்? கோவில் குளக்கரைகள், நீர்நிலைகள் பக்கத்தில் தான் செய்யணும். ஸோ கோவிலில் குளம் இருந்தால் குளக்கரை பக்கத்தில் செய்யுங்க. உங்கள் ஊரில் நதிகள், ஆறு, இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு பின்னாடி கிணறு, இந்த மாதிரி இருந்தால் இந்த இடத்துல செய்யலாம். ரொம்ப விசேஷம். இந்த இடத்துல செய்தால் விசேஷம்னா கடல். கடல் பக்கத்தில், அந்த கடல் அலைகளுக்கு பக்கத்தில் அந்த இடத்துல உட்காந்து நம்ம தர்ப்பணம் பண்ணுறதுங்கிறது முழுமையான பலன் கொடுக்கும். அதனால தான் ராமேஸ்வரம் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுகிறது. திருப்புல்லானி ரொம்ப விசேஷமாக சொல்கிறோம். நம்ம பூரி ஜெகநாதர் ஒரிசாவில் சொல்கிறோம், கேரளாவில் வர்க்கலா சொல்கிறோம், கர்நாடகா மாநிலத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கோகர்ணா. ஸோ இது எல்லாமே கடல் ஓரத்தில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயங்கள் தான். திருப்புல்லானி மட்டும்தான் பெருமாள் கோவில், அதே மாதிரி பூரி ஜெகநாதரும். ஸோ ஜெகநாத பெருமாள் அப்படிங்கிறவர் தான் நமக்கு வைகுண்டத்திற்கு வழி காண்பிப்பவர். நீங்கள் இது நாள் வரைக்கும் நான் இதெல்லாம் பண்ணினதே கிடையாது அப்படின்னு சொன்னால் இந்த மகாலய அமாவாசைக்கு இந்த மாதிரியான விசேஷங்களை எல்லாம் நீங்கள் செய்யலாம். அண்ட் அன்றைய நாளில் கண்டிப்பாக ஒரு படையல் அப்படின்னு நீங்கள் போடுறீங்க, இல்லை வீட்லேயும் சமைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கவிச்ச, அதாவது நான் வெஜிடேரியன் அன்றைய நாளில் சமைக்கக்கூடாது. வெஜிடேரியன் நீங்கள் செஞ்சு சமைச்சு சாப்பிட்றது ரொம்ப விசேஷம். தானங்கள் கொடுக்கலாம். ரொம்ப பசுமாடுகளுக்கு உணவு கொடுங்க. அதே மாதிரி அந்தணர்களுக்கு, இந்த ரொம்ப கஷ்டப்படுறாங்க அவங்களுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு போஜனம் சாப்பாடு வந்து போடலாம். அரிசி இதில் வந்து துவரம் பருப்பு கொடுக்கக்கூடாது. அமாவாசையில் தானம் கொடுக்கறச்சே பயத்தம்பருப்பு தான் கொடுக்கணும். அதனால் பச்சரிசி, பயத்தம்பருப்பு, வெல்லம், இதெல்லாம் வந்து தானியங்கள், தாவரங்கள். அப்புறம் காய்கறி கொடுக்கலாம். இதில் என்ன காய் கொடுக்கலான்னா வாழைக்காய், அவரைக்காய், இது ரொம்ப விசேஷம். அப்புறம் வஸ்திரம், அவங்க கட்டிக்கிற மாதிரியான வேஷ்டி கொடுத்துட்டு ஏதாவது பைசா, இது வந்து சம்பாவனைன்னு சொல்கிறது. ஸோ இந்த தானங்கள் எல்லாம் நம்ம வந்து இந்த மகாலய அமாவாசையில் ஒரு நல்ல வேதம் படித்தவங்களுக்கு, அந்தணர்களுக்கு தானம் கொடுக்கும் பொழுது நம்மளுடைய 7 தலைமுறைகள் பாவம் போகும் அப்படின்னு வேதங்கள் வந்து சொல்லுது. ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் இறந்து போயிருப்பாங்க. அந்த லேடிஸ்க்கு வந்து குழந்தைங்க இருக்காது, அவங்க தனியாக இருப்பாங்க. ஸோ என் ஹஸ்பண்டுக்கு நான் எப்படி பண்ணுறது, நம்ம ஏதாவது ஒன்று இறந்தவங்களுக்கு செய்யணும் இல்லையானா இந்த மாதிரி அவங்க வேதம் படித்தவங்கள நீங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு நான் சொன்ன மாதிரி இந்த தானங்கள் எல்லாம் அவங்க கையில் நீங்கள் கொடுக்கலாம். ஸோ அவங்க இறந்தவங்க பேர், அவங்க இறந்த திதி, இதெல்லாம் சொல்லி வாங்கிப்பாங்க, அவங்க தத்தம் பண்ணி வாங்கிப்பாங்க. இது ஹிரண்ய ஸ்ராத்தம்னு சொல்லுவாங்க. ஸோ பச்சரிசி, பாசிப்பருப்பு, வெல்லம், அதே மாதிரி கரிகாயில் வந்து வாழைக்காய், அவரைக்காய், வஸ்திரம், தட்சணை, இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து இறந்தவங்க பேர் சொல்லி தானமாக கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த ஆத்மாக்களுக்கெல்லாம் அது போய் சேரும். ஸோ இந்த மகாலய அமாவாசையில் இறந்தவர்கள் திருப்தி அடைவது அப்படிங்கிறதுக்கு எத்தனை விதமான பிராயச்சித்தங்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? இது நம்ம வந்து போய் எனக்கு குழந்தைங்க கிடையாது, இல்லை என் ஹஸ்பண்ட் இறந்துட்டாரு, நான் எங்கே போய் இதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் வழிகள் கண்டிப்பாக உண்டு. இதில் எந்த வழி உங்களுக்கு சௌகரியமாக இருக்கோ மகாலய அமாவாசையில் கண்டிப்பாக ஆத்மாக்களை அலைய விடாமல் அவர்களை திருப்திப்படுத்தினால் உங்களுடைய குடும்பத்தில் சுப காரியங்கள் நிறையா நடக்கும். குலதெய்வம் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணும். உங்களுடைய வாழ்க்கையில் என்றைக்குமே எனக்கு ஒரு பெரிய கஷ்டம் அப்படிங்கிறது இல்லாமல் கஷ்டங்கள் வந்தாலும் இந்த ஆத்மாக்கள் எல்லாம் நமக்கு ஒரு பெண் தெய்வமாகவோ அல்லது ஆண் தெய்வமாகவோ இருந்து நம்மளை காப்பாற்றுவாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மகாலய அமாவாசையில் இந்த பித்ரு காரியத்தை தவறாமல் செய்யுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.